Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. So இன்றைக்கி தேர்ஸ்டே இல்லையா? ஐ மீன் நாளைக்கு தேர்ஸ்டே. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் போல் நிஃப்டியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சென்செக்ஸு இவங்கெல்லாம் ஒரு ரவுண்ட் அடிப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி global, first of all Nasdaq. Nasdaq வந்து நல்ல மூமெண்ட்டு. பட் நேற்று ஒரு டோஜி கொடுத்துட்டு அந்த டோஜி க்ளோஸ் கொடுத்ததுக்கு மேலே தான் வந்து பாடி போயிட்டுருக்கு. அது ரீச் எது வரைக்கும் போகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 22,680 அது வரைக்கும் ட்ராவல் இருக்குது. பட் எப்படி எதிர்பார்க்குறேன் அப்படின்னா இந்த 22,300 போயிட்டு ஒரு சின்ன இறக்கம், திருப்பி 22,100 150 வந்துட்டு அங்கேருந்து ஒரு ஃபுல்லு கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு ஃபுல் பேக்கு கொடுத்து 22,600 போனாங்கன்னா ஒரு ஹெல்த்தி ரேலியாக இருக்கும். தொடர்ச்சி 1 2 3 4 4 நாளாக தொடர்ச்சியாக ஒரு அப்பு, அப்புறம் டோஜி. இன்றைக்கும் அப்பு கேண்டில் ஒரு அப்சைடுக்கு போகிற மாதிரி அப் சைடு கேண்டில் ஒன்று போட்டிருக்காங்க, ப்ளூ கலர் கேண்டில். சரியா? ஸோ இன்றைக்கும் அதே தான், அந்த ஒரு பார்ருக்குள்ளே தான் இருப்பாங்க. ஸோ 22,300 to 22,100 இதுக்குள்ளே தான் வந்து வண்டி ட்ராவல் பண்ண போகுது நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு. ஸோ நேற்று நம்ம ப்ளஸில் கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ இன்றைக்கும் அதை கன்டினியூ பண்ணலாம் அன்டில் இந்த 22,100 கிராஸ் பண்ண வரைக்கும். கிராஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஹோப்பில் வந்து நம்ம வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கலாம் அவனை. ஸோ டவ் ஜோன்ஸ் சொல்லவே வேணாம், அதே தான். பாடியை மட்டும் சுருக்கிக்கிட்டே வர்றாங்க. பட் ஏதோ ஒரு பக்கம் பெருசாக வெடிக்க போகுதுன்னு தெரியுது. பாடி ரொம்ப கம்ப்ரஸ் பண்ணிட்டே வர்றாங்க, ஜோனை வந்து சுருக்கிட்டே வர்றாங்க கைஸ். முதல்ல 44,200 300லேருந்து 45,000 இருந்துச்சு. அடுத்து ஒரு 2 நாள் கழித்து 44,800லேருந்து 44,200 300 கொண்டு வந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நாளாக வந்து இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா 44,800லேருந்து 44,250, அதாவது 300லேருந்து 280 250 அந்த ரேஞ்சு வந்துட்டாங்க. ஸோ நேற்றும் அதே தான், 44,300லேருந்து ஹைட்டை குறைச்சிட்டாங்க, 44,650. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா மேலேருந்து வரும்போது பார்த்தா மேலே ரெசிஸ்டன்ஸ் வந்து அடிச்சுக்கிட்டே இருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. ஸோ இதை இப்படி கிராஸில் பார்த்தோம்னா அடித்து மேல் நோக்கி தான் போகணும். மறுபடியும் எங்கே தட்டுறாங்களோ அங்கே தான் எந்திரிப்பாங்க.
ஸோ இவன் இன்றைக்கி பாசிட்டிவ் கொடுக்கலாம் கைஸ். நாஸ்டாக்கை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பாசிட்டிவ் வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய ஒப்பீனியனாக இருக்குது. ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து உடச்சி இந்த 45,000 தூக்குவாங்கன்னு தோணுது. எனிஹவ் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அது வரைக்கும் இவன் வந்து நியூட்ரலாக வச்சுக்கலாம். நம்ம வந்து பாசிட்டிவ் கொடுத்துட்டோம். பட் உங்களோட கான்செப்ட் என்னங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நிஃப்டி, கிஃப்ட் நிஃப்டி 2, 4, 6, 8, கிட்டத்தட்ட 8 நாளாக ஒரே இறக்கம். 1000 மணி இறங்கியிருக்கேன் 8 நாளில். பட் இந்த 800க்கு மேலே கீழே போக முடியல. கரெக்டாக அந்த ட்ரெண்ட் லைன் நம்ம போட ட்ரெண்ட் லைனில் வந்து சப்போர்ட் எடுத்து ரிட்டர்ன் அடிக்குது. ஸோ இன்றைக்கும் அதே தான், டெய்லி பேச முடியாது இல்லையா? ஸோ 23,000 வந்து உடைக்கணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் 23,250 உடைக்கணும். இது ரெண்டையும் உடச்சா மட்டும்தான் அடுத்த லெவலான 500 வரைக்கும் போகும் வண்டி. 300 போகும், அப்புறம் 500 போகும், இந்த ரேஞ்சு போகும். ஒரே இடத்துல போட்டு ஆட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நேற்று தான் வந்து ரெண்டு பேருமே ஒரு பை சைடு இருந்தாங்க. இவன் ஒரு 4000 கோடி எஃப்ஐஐ, டிஐ ஒரு 2000 சில்லற கோடி, ரெண்டு பேருமே பை சைடில் இருந்தாங்க. அது எந்த அளவுக்கு பாசிபிலிட்டி அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி கன்டினியூ பண்ணுவாங்க அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ நிஃப்டி இன்றைக்கி ஒரு ஃப்ளாட் ஓப்பனிங் தான் கைஸ் கிடைக்கும். நான் சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி ஃப்ளாட் தான் கிடைக்கும். ஃப்ளாட் கிடைச்சாலும் அதை அப்படியே தக்க வச்சு மறுபடியும் தூக்கம் வாங்கி தான் தோணுது மேலே. ஏன்னா நேற்று கேண்டில் பாருங்களேன், சரியான ஒரு பையிங் ப்ரெஷர் தான். ஃபுல்லாக செல்லிங்கில் இருந்தாலும் அடிச்சு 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 மேலே விழுந்துருக்காங்க. நல்ல ஒரு லாங் விக்கு டவுன் சைடில். ஸோ அப் சைடில் போகிறது தான் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ரீச்சே வந்து எங்கே வருவாங்க அப்படின்னா 23,200 தான் அவனுக்கு வந்து அடுத்த ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும். இந்த ட்ரெண்ட் லைனை கிராஸ் பண்ணால் மட்டும்தான் அடுத்து அந்த ட்ரெண்ட் அந்த ட்ரெண்ட் லைனோட சேனலுக்குள்ளே போனால் தான் நெக்ஸ்ட்டு 23,600 நோக்கி இப்போ ட்ராவல் பண்ணும். ஃபஸ்ட்டு 200, அப்புறம் 600. சரியா? ஸோ இம்மீடியட்டாக போகணும்னா நேற்றோட ஹை தான் வந்து இன்றைக்கும் வந்து ரெசிஸ்டன்ஸ் ஒர்க் அவுட் ஆகும். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸாக 23,100 to 150. கீழே வந்து அஸ் யூஸ்வல் வழக்கம் போல் 22,700 to 750 அதான் ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப நாளாக அந்த ஆங்கிள் தான் இருக்காங்க. பார்க்கலாம். ஒன்ஸ் இதை உடச்சிட்டாங்க அப்படின்னா கஷ்டம். உடைக்கிற மாதிரி தெரியல. குளோபலும் அங்கேயே தான் நிற்கிது. கோல்டு ஒரு 1000 பாயிண்ட் கிட்டே ஏறியிருக்காங்க கைஸ் நேற்று மட்டும். ஸோ அவன் ஃபுல் பேக் எடுத்துகிட்டு மேலே போக ஆரம்பித்தானே அப்படின்னா நம்மளோட மார்க்கெட்டு கொஞ்சம் வீக்காகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதையும் பார்த்துக்கணும். எனிஹவ் கைஸ், இதுதான் என்னோடய வியூஸு. உங்களோட வியூ என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். சென்செக்ஸ் சென்செக்ஸ் அந்த டன்னலுக்கு மேலே தான் வந்திருக்கான். பட் இன்றைக்கி 76,500 அதுதான் அவனுக்கு இன்றைக்கும் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும். கீழே வந்தால் 75,200, 75,300. ஓகே, 75,300-ம் 76,500-ம் ஒரு லாங் ரேஞ்சு தான். அந்த ரேஞ்சு தான் இருக்கும் சென்செக்ஸு. மேலேயும் கீழேயும் பக்கத்துலலாம் அவனுக்கு போட முடியாது, 5 மினிட்ஸ் கேன்லாம் வச்சு. பேங்க் நிஃப்டி ரொம்ப நாளாச்சு, அவனுக்கு கடைசி வீக்கு மட்டும் தான் பார்க்குறது. இந்த சேனலை உடச்சிட்டு போனவன் ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். திருப்பி ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னாக உடைக்கணும் அப்படின்னா 50,000 உடைக்கணும். அப்புறம் 50,500க்கு மேலே போகணும். அப்போ தான் ஹெட் அண்ட் ஷோல்டர் வந்து ஒன்றும் இல்லாமல் ஆகும் அப்படிங்கிற நம்ம வீடியோ சொல்லியிருந்தோம் ஆல்ரெடி. ஈவன் சென்செக்ஸ் நெக்ஸ்ட்டாக நான் நிஃப்டியில் கூட வந்து அந்த ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் வந்து ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. பட் ரைட் சைட் ஷோல்டர் வந்து ஒன்றும் பில்டப் ஆகலை. அதுதான் பில்டப் பண்ணுற மாதிரி தெரியுது, பார்க்கலாம். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு 48,900, 48,800, இன்னொரு 200 பாயிண்ட் கீழே வந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த நெக்லைன் வந்து நிற்பாங்க 48,500ல். அதையும் உடைச்சாங்க அப்படின்னா எவ்வளோ தூரம் போவாங்க தெரியுமா? 48, ஒரு 2000 பாயிண்ட் விழுவும் கைஸ். ஒரு 1600லேருந்து 2000 பாயிண்ட் கீழே விழுவும். அதாவது 48,500 கீழே வந்துட்டாங்க அப்படின்னா 48,500லேருந்து ஒரு 1500 பாயிண்ட் கரைங்க. 48,500, 47,500 பர்ஃபெக்ட், இங்கே வந்துடும். சரியா? அதனால் இறக்கங்களுக்கும் இருக்குது எஃபெக்ட்டு, ஏற்றத்துக்கும் இருக்குது. பட் ரெண்டுக்குமே வந்து அவன் ஒரு சேனலை உடைக்கணும், ஒரு லெவலை வந்து பிரேக் பண்ணணும். அப்போ தான் வந்து ரெண்டுமே நடக்கும். ஸோ இது எல்லாமே வந்து என்னோடய வியூ தான். உங்களோட வியூ என்னங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சிங்கப்பூர் வந்து கீழே விழுகாமல் தான் நிற்கிறாப்புல. பட் இதெல்லாம் ஏமாத்துறான் அப்படிங்கிறது தெரியல. இன்றைக்கி அநேகமாக இன்றைக்கி அந்த 23,000க்கு மேலே ப்ரீச் பண்ணி மேலே போனால் மட்டும்தான் அடுத்து கொஞ்சமாவது வந்து நம்ம நிஃப்டிக்கு வந்து ஒரு ப்ரீத்திங் கிடைக்கும். அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நம்ம இதை வச்சு பார்க்கும்போது அது பேர் என்ன, ப்ரீமியம், எஸ், ப்ரீமியத்தை வச்சு பார்க்கும்போது அதோட எஃபெக்ட் வந்து தெரியுது கொஞ்சம். ஏன்னா இப்போ வரைக்கும் புட்டோட ப்ரீமியம் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸாகவே தெரியுது காலோட கம்பேர் பண்ணும்போது நெக்ஸ்ட் நிஃப்டியில். ஸோ அதெல்லாம் வந்து பேஸ் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பான முறையில் அந்த ப்ரீமியத்துக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்து ஒரு நல்ல லெவலில் கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஓப்பனிங் வேணால் ஒரு மைனஸ்லேயோ இல்லை ப்ளஸ்லேயோ நேற்று சொன்ன மாதிரி தான் அந்த 30 பாயிண்ட் மைண்டில் வச்சுங்க, அந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும் ஏதோ ஒரு பக்கம். பட் என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் கீழே ஓப்பன் பண்ணால் நம்ம மார்க்கெட்டுக்கு நல்லது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கீழே ஓப்பன் பண்ணால் தான், நேற்றும் அதை தான் சொன்னேன், நேற்றும் மேலே ஓப்பன் பண்ணாங்க, சல்லன்னு கீழே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பூஸ்ட் கொடுத்தாங்க இல்லையா, நம்ம வீடியோ சொல்லியிருந்தோம் ஃபர்தர் வந்து சி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது நடந்திருக்க பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட்டு கொஞ்சம் தான் நடந்துச்சு, அப்புறம் மறுபடியும் இறக்கிட்டாங்க பிரீமியத்தை. ஸோ இன்றைக்கி அதே தான், இன்றைக்கி என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் வந்து கீழே இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. அதாவது நெகட்டிவில் ஓப்பன் கொடுத்தாங்க அப்படின்னா ஓரளவு பாசிட்டிவ் மைண்டுக்கு எல்லோரும் திரும்புறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆல்ரெடி எஃப்ஐ வந்து பாசிட்டிவ் மைண்டில் இருக்க மாதிரி தோணுது. ஏன்னா ஆல்ரெடி தொடர்ச்சியாக செப்டம்பர்லேருந்து விற்றுக்கிட்டே வரான் இல்லையா, செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, ஒரு மாதம் முடிஞ்சு இப்போ 6 மாதம் முடிஞ்சு 6ஆம் மாதம் லாஸ்ட்டில் வந்திருக்காங்க. அவன் எப்போவுமே அப்படி தான், 6 மாதம் ஃபுல்லாக பை, அப்புறம் 6 மாதம் ஃபுல்லாக செல்லு அப்படிங்குவாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ இது 6ஆவது மாதம் இன்னும் ஒரு வாரம் தான் பாக்கி இருக்குது இந்த வாரம் இந்த மாதம் முடிகிறதுக்கு இல்லையா, கடைசி வீக்கு. ஆமாம். ஸோ அதனால் வந்து மறுபடியும் பையிங் சைடில் இறங்குறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏன் அப்படின்னா இவன் வந்து இப்போ ஏற்ற ஆரம்பித்தா தான் அடுத்து நவம்பர் டிசம்பர் வரையும் கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் அவன் வலாசி யூஸ்வல் வழக்கம் போல் டிசம்பரில் விற்று விட்டு அவன் ஆட்டையும் ஆரம்பிச்சிடுவேன் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ பார்க்கலாம் கைஸ். ஸோ நேற்று வந்த பை இன்றைக்கும் கம்மி ஆகும் அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ இன்றைக்கி மார்க்கெட்டில் 23,150 200 ஃபஸ்ட்டு சப்போர்ட் ஆகும், ரெசிஸ்டன்ஸ் ஆகும். அடுத்து 300 350 ரெண்டாவது ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும் நிஃப்டியை பொறுத்தளவுக்கு. ஸோ அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட ட்ராவலை வந்து அமைச்சிக்கோங்க. சேஃபாக ட்ரேட் பண்ணுங்கள், சேஃபாக எக்ஸிட் ஆகி சேஃபாக வெளியாகுங்க. Thank you guys. மறந்துடாதீங்க, நான் உங்கள் முகமது, இது உங்கள் AMM trading FFA channel. மறக்காமல் ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப், அப்படியே ஒரு share. Thank you guys, thanks for வாட்சிங்.